நபிக்கு எந்த ஒளி இதயத்தில் இறங்கியதோ குர்ஆனை திறந்து நீ ஓதுன உடனே உன் இதயத்துக்குள்ள இறங்கும் என்று சொன்னார்கள் எம்பெருமானார். தன் வாழ்க்கையில ஒரு தடவை கூட போய் சொல்லல. நுபுவத்தினுடைய ஒளி இறங்கும். எப்படி பெருமானாருக்கு இறங்கியதோ அப்படியே இறங்கும். சகோதரர்களே, பரக்கத்து பொருந்திய ஒன்று. நீங்கள் புறம்போக்குத்தனமான கல்விகளை படிக்கவில்லை, அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த கல்வியை படித்திருக்கிறீர்கள். இதனுடைய பரக்கத்தும் இதனுடைய ஒளியும் இதனுடைய நூறும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கும். எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை படிச்சு கொடுத்துட்டு சொன்னாங்க, மன் கரஅல் குர்ஆன ஃபகத் இஸ்ததரஜ நுபுவ பைன ஜம்பை கைர அன்னஹு லா யூஹா இலை. நீங்க ஓதிட்டு போற பிள்ளைங்க இருக்கீங்களே, வீட்டில் போய் குர்ஆனை இப்படி திறந்து இப்படி படிக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம். உங்களை சுத்தி என்ன தெரியுமா நடக்கிறது? பெருமானார் சொன்னாங்க, நீங்கள் ஒரு காரியம் செய்தால் உங்களை சுத்தி இன்னொரு காரியம் நடக்கும். 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் நபி சொன்னாங்க, மன் கரஅல் குர்ஆன ஃபகத் இஸ்ததரஜ நுபுவ பைன ஜம்பை. நபிக்கு எந்த ஒளி இதயத்தில் இறங்கியதோ குர்ஆனை திறந்து நீ ஓதுன உடனே உன் இதயத்துக்குள்ள இறங்கும் என்று சொன்னார்கள் எம்பெருமானார். தன் வாழ்க்கையில ஒரு தடவை கூட போய் சொல்லல.